இறைவன் யமன் முன் தோன்றி வேண்டும் வரம் கேள் என்றார். அதற்கு யமனும், இறைவா, அனைத்து உயிர்களையும் எடுக்கும் பதவி எனக்கு தந்துள்ளதால் எல்லாரும் என்னை வெறுத்து திட்டித் தீர்க்கின்றனர். தீராத பிரம்மஹத்தி தோஷம் பிடித்து என்னை வாட்டுகிறது. எனக்கு நல்வழி கூறுங்கள் என்றார். அதற்கு யமதர்மனே, இனிமேல் யமன் உயிரை பறித்து விட்டான் என கூறமாட்டார்கள். நோய் வந்ததாலும் வயதாகிவிட்டதாலும் விபத்து ஏற்பட்டும் இறந்தார் என கூறுவார்கள். இதனால் பழியும் பாவமும் இனி உனக்கு கிடையாது. மேலும் நீ தவம் செய்த இந்த தலத்திற்கு ஏதோ ஒரு விதத்தில் புண்ணியம் செய்தவர்கள் மட்டுமே வர முடியும். மேலும் இத்தலத்தில் தரிசனம் செய்தவர்களுக்கு மறுபிறவி கிடையாது. அவர்களுக்கு அமைதியான இறுதி காலத்தை வழங்குவேன். மேலும் இத்தலத்திற்கு வருபவர்கள் உன்னை முதலில் தரிசனம் செய்த பின்பே என்னை தரிசிப்பார்கள் என அருளினார். அதன்படி இங்கு யமனுக்கே முதலில் வழிபாடு நடைபெறுகிறது. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.